ப்ளசண்ட்டாக இருக்கணும், கண்ணுக்கு கூலாக இருக்கணும், நல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் துலாமுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய துலாம் வந்து ரிஷபத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. துலாம் மட்டும் ரிஷபத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவதில்லை, எல்லா ராசியுமே அட்ராக்ட் ஆவாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் மட்டுமா சிம்மத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க, மீனத்தை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க. சிம்மம் ஆர்ப்பாட்டமான அழகு இருக்கும், மீனம் அமைதியான அழகு இருக்கும். புரியுதுங்களா? இது வந்து ரிஷபம் வந்து பாருங்க, ராசியாதிபன் துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் ஒன்று அப்படின்றதுனால அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அதுக்கும் மேலே ரிஷபம் ரொம்ப கிளாமரஸாக இருக்கும், அதனால அட்ராக்ட் ஆவாங்க. அப்போ இவங்க அந்த பொண்ணை பார்க்குறாங்க, பொண்ணு வந்து நல்ல கூலாக இருக்குது, ப்ளசண்ட்டாக இருக்குது, பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்போ அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. பொண்ணை பார்த்த அடுத்த க்ஷணம் நான் நினச்சேன், அந்த செகண்ட் நான் முடிவு பண்ணேன், she is my soulmate, she is my life partner, அவள் தான் எனக்கு மனைவி அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிட்டேன். இப்படி பார்த்த க்ஷணத்தில் முடிவு எடுக்கக்கூடிய பர்சனாலிட்டி யாரு அப்படின்னா துலாம். சரி, அந்த பிள்ளையை பார்த்துருச்சு, அந்த பிள்ளை ஏதோ இன்டர்வியூக்கு பயந்து பயந்து வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த பொண்ணு அந்த ஆஃபீஸில் செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா துலாமுக்கு ரொம்பவே சௌகரியமாக போயிடும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க? வேலைக்கு செலக்ட் ஆயிடுச்சு உடனே இவங்க வந்து வழிய மாட்டாங்க. ஆனால் எப்படின்னா ஒரு ஆளுமையான ஒரு வழிஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். அந்த பொண்ணு வந்து இப்போ செலக்ட் ஆயிடுச்சு, ஒரு 10 பேர் அங்கே செலக்ட் ஆனாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க போய் இவங்களை இன்ட்ரோ பண்ணிப்பாங்க. Hi friends, I am Karthik, நான் இந்த ஊர்லேருந்து வரேன், உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் நீங்கள் எல்லாரும் என்ன கேட்கலாம் அப்படின்னு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ரொம்ப ஜோவியலாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப சிரித்து சிரித்து, வழியறது இல்லை சிரிக்கிறது, சிரித்து பேசி ரொம்ப தன்னை சாமாக வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்ல, ரொம்ப சாமிங் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். துலாம் அட்ராக்ஷன் இருக்கும், சாமிங் இருக்கும், ஹேண்ட்ஸமாக இருப்பாங்க, இப்படி நிறைய விஷயம். இதில் வந்து மேன்லினஸ் அப்படின்றத விட ரொம்ப வந்து ஜென்டிலாக இருப்பாங்க, ரொம்ப சாமிங்காக இருப்பாங்க, ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பாங்க. அதுதான் இதை ரொம்ப ரொம்ப எத்தனை ஹேண்ட்ஸம்னாலும் போட்டுக்கலாம். அவங்களோட பிஹேவியர்ஸ், அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட ஸ்பீச், அவங்களோட மேனரிசம் எல்லாமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட பர்சனாலிட்டி. இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, என்னங்க மேடம் நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, எங்கள் அப்பா துலாதாங்க மேடம், எங்கள் அப்பா எங்களை பேசியே சாகடிப்பார் அப்படின்னா அதெல்லாம் வயசான பின்னாடி, புரியுதுங்களா? ஒரு ஏஜ் ஆன பின்னாடி அவங்களுக்கு அந்த லவ் ரொமான்ஸ்லாம் இருக்காது இல்லையா? அப்போ வந்து கோவம், டென்ஷனு, இரிட்டேஷனு, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்களே, இந்த ஆங்கிளில் அவங்க பிஹேவ் பண்ணலாம். பட் அவங்களோட யங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொமான்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப லவ்வபிளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த பிள்ளை முன்னாடி போகிறது, அந்த டீம் முன்னாடி அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போய் நிற்கிறது, தன்னோட ப்ரெசன்ஸை காமிச்சிக்கிறது, ரொம்ப நீட்டாக ரொம்ப பக்காவாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் நிறைய விதத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. இந்த ஒரு ஏதோ ஒரு பொண்ணு இது பண்ணால் கூட அவள் ஹெல்ப் பண்ணே கேட்டிருக்க மாட்டா, இவங்களா போவாங்க. கார்த்திக்கா போகிறது, உதாரணத்துக்கு கார்த்திக்னு வச்சுக்கோங்க, கார்த்திகா போவார், போயிட்டு என்ன இது இப்படி பண்ணக்கூடாதுமா, இப்படி பண்ணணுமா, அப்படி பண்ணணுமா, இது செய்யணுமா, அது செய்யணுமா, இனிமையான பேச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பிள்ளை வந்து இவங்க மேலே அட்ராக்ட் ஆக